மாணவ செல்வங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பாடம் 1ல் உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் எடுத்துக்காட்டு 1.9 பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டினுங்க, நல்லா கவனிங்க. வாங்க கொஸ்டினை பார்க்கலாம். F of x equal to 2x minus x square என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் மூணு சம் சம செய்யணும். 1 எஃப் ஆஃப் 1 கண்டுபிடிக்கணும். அடுத்தது எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1 கண்டுபிடிக்கணும். அடுத்தது f of x plus f of 1. இதை தாங்க நம்ம மூணு சம்மையும் நம்ம சால்வ் பண்ணணுங்க. சரிங்களா? வாங்க சொல்யூஷன் பார்க்கலாம். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Given f of x equal to 2x minus x square. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு சம் எஃப் ஆஃப் 1 கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு. ஏன்னா இங்கே பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸுன்னு இருக்குங்களா? எக்ஸுன்னு இருந்தால் இங்கே எக்ஸு அப்படியே போட்டுறாங்க. சரிங்களா? இங்கே எஃப் ஆஃப் 1ன்னு இருக்குது. அப்போ எக்ஸ் இருக்க இடத்துல மேலே கொடுக்கப்பட்டுள்ளதில் எக்ஸ் இருக்க இடத்துல 1ன்னு போடணும். பாருங்கள், எக்ஸ் இருக்கிற இடத்துல 1ன்னு போட்டோன்னா அதே மாதிரி 2 இன்ட்டு எக்ஸ் இருக்கிற இடத்துல 1 போடலாமா? இங்கே பாருங்கள், இந்த நம்பரும் இந்த நம்பரும் பக்கத்து பக்கத்தில் எழுதியிருந்தாங்கன்னா பெருக்கல்ல இருக்குன்னு அர்த்தம், மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம 2 இன்ட்டு இன்ட்டுக்கு பதிலாக நான் ப்ராக்கெட் போட்டுக்கிறேன். 2 இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன போடணும்? கணக்கில் 1 கொடுத்துருக்கனால நான் 1 போடுறேன். சரிங்களா? மைனஸ் இந்த எக்ஸுக்கு பதிலாக 1 போடலாமா? இதை 1ன்னு போட்டுட்டு மேலே அடுக்க எழுதிக்கிறேன். இதை ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ எக்ஸுக்கு பதிலாக 1 போட சொன்னதுனால எக்ஸுக்கு பதிலாக 1 போட்டுட்டேன். எஃப் ஆஃப் 1 2 இன்ட்டு 1 மைனஸ் 1 ஸ்கொயர். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த 1 ஸ்கொயர்னால் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். 1 ஸ்கொயர்னா 1 இன்ட்டு 1. சரிங்களா? 1 ரெண்டு தடவை போட்டு பெருக்கணும். 2 ஸ்கொயர் அப்படின்னா 2 ரெண்டு தடவை போட்டு பெருக்கணும். சரிங்களா? 3 ஸ்கொயர் அப்படின்னா 3 ரெண்டு தடவை போட்டு பெருக்கணும். சப்போஸ் 3 கியூப் 3 அடுக்கு 3 அப்படின்னு இருந்துச்சுன்னா 3 3 தடவை போட்டு பெருக்கணும். சரிங்களா? ஸ்கொயர்னா என்ன, கியூப்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுக்கில் என்ன இருக்கோ அத்தனை தடவை அந்த நம்பரை போட்டு மல்டிப்ளை பண்ணணும். இதுதாங்க ஸ்கொயர்னா என்ன, கியூப்னா என்ன. சரிங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம புரிதலுக்காக, இது தேவையில்லை. பாருங்கள், எஃப் ஆஃப் 1 equal to 2 into 2 into 1 2 minus 1 square. 1 ஸ்கொயர்னா என்ன? 1 இன்ட்டு 1ன்னு எழுதுவோமா? 1 இன்ட்டு 1 1, ஒரு 1. இப்போ 2ல் 1 போச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த கழித்தல் கூட குறி கழித்தல் குறியோட அதாவது சைனை யூஸ் பண்ணி நமக்கு சப்ட்ராக்ஷன் தெரியாமல் இருக்குது, ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அதையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். பாருங்கள், குறி மாறி இருந்தால் கழிக்கணும். பாருங்கள், இது ப்ளஸ் 2, இது மைனஸ் 1.
குறி மாறி இருக்குங்களா? இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ குறி மாறி இருந்தால் கழிக்கணும். கழிக்கலாமா? 2ல் 1 போச்சுன்னா 1. குறி மாறி இருந்தால் கழிக்கணும். கழிச்சிட்டு பெரிய எண் குறி, இதில் 2 பெருசா 1 பெருசா? 2 தான் பெருசு. பெரிய எண் குறி என்ன? ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ் 1. 2ல் 1 போச்சுன்னா 1. அப்போ குறி மாறி இருந்தால் கழிக்கணும், பெரிய எண் குறியை போடணும். அப்போ எஃப் ஆஃப் 1னா என்ன? 1. அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு சம் அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளானது. வாங்க ரெண்டாவது சம் பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது சம் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1 அது கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கிவன் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal to 2x minus x square. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1 கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாங்களா? இங்கே எக்ஸுக்கு பதிலாக போன கணக்கில் என்ன பண்ணோம்? எக்ஸுக்கு பதிலாக 1 சப்ஸ்டிட் பண்ணோம். இந்த கணக்கில் என்னென்னா எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 1 போடணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், போடலாங்களா? கிவனில் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 2 இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 1 மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ப்ளஸ் 1 the whole square. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம், பிரதியிட்டுட்டோம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டை உள்ளே கொண்டு போகலாமா? ரெண்டை உள்ளே கொண்டு போய் பெருக்கணும். பாருங்கள், இது ப்ராக்கெட்டில் இருக்கனால பெருக்கிறோம். 2 இன்ட்டு எக்ஸு 2 எக்ஸு ப்ளஸ், இந்த ப்ளஸ் அப்படியே போட்டுக்கிறேன். 2 இன்ட்டு 1 2. இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கிறேன். இந்த ப்ராக்கெட் வேலை முடிஞ்சாச்சு. அடுத்து இந்த மைனஸ் அப்படியே போட்டுவிட்டோம். இது பார்த்தீங்கன்னா a plus b whole square வடிவத்தில் இருக்குது. சரிங்களா? இது a plus b whole square வடிவத்தில் இருக்குது. நமக்கு தெரியும் a plus b whole square equal to a square plus b square plus 2ab. சரிங்களா? அப்போ பாருங்கள், இந்த மைனஸுங்கிறது இதுக்கு ஃபார்முலா இருக்கு, உள்ளே இருக்க மைனஸ். சரிங்களா? இப்போ ஏ ஸ்கொயர் போடலாங்களா? ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. பெரிய ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. A square, a plus b whole square formula நான் இங்கே சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போ a square x square plus b square 1 square plus 2ab 2, ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. பிக்கு பதிலாக 1 இருக்குது. பாருங்கள், a square plus b square plus 2ab அந்த வடிவத்துக்கு நான் மாற்றிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த 2x plus 2 minus பாருங்கள் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் ஏற்கனவே நம்ம 1ன்னு தெரியும். அது ஸ்கொயர்லாம் போன சம்லேயே நம்ம பார்த்துட்டோம். ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸு 2 எக்ஸு 2 into x 2 x 2 x into 1 2 x. பாருங்கள், 2 எக்ஸ்ன்னு கிடச்சிருச்சுங்களா? இப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ப்ளஸ் 2 எக்ஸ் கிடைச்சிச்சிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா 2 எக்ஸு ப்ளஸ் 2 இந்த மைனஸை உள்ளே கொண்டு போகணும். உள்ளே கொண்டு போகலாங்களா? பாருங்கள், மைனஸ் உள்ளே கொண்டு போனோம்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இது ஒரு சில பேசிக்கான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கங்க. Plus into minus minus, minus into பாருங்கள், plus into minus minus, minus into minus plus, plus into plus plus, அடுத்தது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸு. இதெல்லாம் நம்ம ஒரு சில பேசிக்கான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், உள்ளே கொண்டு போனோம்னா minus x square minus plus into minus minus 1, அடுத்தது minus into plus minus 2 x. சரிங்களா? அவ்வளோதாங்க, இது போட்டாச்சு. இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போகிறோம். இந்த ரூலை யூஸ் பண்ணி இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போகிறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இது 2 எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸா, அடுத்தது மைனஸ் 2 எக்ஸு ப்ளஸ் 2 எக்ஸும் மைனஸ் 2 எக்ஸும் கழிச்சா கேன்சல் ஆயிரும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மீதி என்ன இருக்குது? இந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கலாமா? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ப்ளஸ் 2 இருக்குது, இங்கே மைனஸ் 1 இருக்குது. குறி மாறி இருந்தால் கழிக்கணும், பெரிய எண் குறியை போடணுமா? அப்போ 2ல் 1 போச்சுன்னா 1, கழிச்சிட்டோம். பெரிய எண் குறி என்ன? ப்ளஸ்ஸு. அப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ங்கிறது தான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது sum, f of x plus f of 1 கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நம்ம கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Given f of x equal to 2 x minus x square, இது கணக்கிலே கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ f of x plus f of 1 கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம எடுத்துக்க போகிறோம். F of x plus f of 1 கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க 2 எக்ஸு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். நம்ம ஃபஸ்ட்டு சம்மில் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் 1 ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எஃப் ஆஃப் 1 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அந்த 1 இங்கே டேரெக்டாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஏன்னா எஃப் ஆஃப் 1ங்கிறது ஃபஸ்ட்டு சம்மில் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 1ன்னு போட்டோமா? இப்போ பாருங்கள், மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் எப்பொழுதுமே இந்த மாதிரி ஸ்கொயர், அதாவது ஸ்கொயர் டேர்ம் தான் ஃபஸ்ட் எழுதணும். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 எக்ஸு ப்ளஸ் 1, இதுதாங்க f of x plus f of 1ஓட value.